உமாசங்கரை போல இன்னும் நிறைய பேர் இப்படித்தான் நாங்க இறுதி வேதத்தை ஆய்வு செஞ்சுட்டோன்ட்டு ரொம்ப கீழ்த்தரமா பேசிட்டு வராங்க.
ம் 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 இறுதி வேதத்தை ஆய்வு செய்யறதுக்கு முன்னால அவர்கள் வைத்திருக்கிற பைபிளை அவர்கள் முதலாவது ஆய்வு செய்யணும். வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பாருங்கள் என்று இயேசு சொன்னதாக எழுதி வைத்திருக்கிறார்கள். ஆனால் கிறிஸ்தவர்கள் பைபிளை சரியாக ஆராய்ந்து பார்ப்பதில்லை. கண்மூடித்தனமாகத்தான் கிறிஸ்தவர்கள் பைபிளை பின்பற்றி வருகிறார்கள். ம் ம்
அதாவது கிறிஸ்தவ போதகர்கள் வந்து அவங்களுடைய அந்த மதத்தை, அவங்க வச்சிருக்கக்கூடிய பைபிளை அவங்க ஆய்வு செய்யவே மாட்டாங்க.
ம் ஆமா.
ஒண்ணு இவங்களும் ஆய்வு செய்ய மாட்டாங்க, இவங்களுடைய விசுவாசிகளையும் ஆய்வு செய்ய விட மாட்டாங்க.
ம் ஆமா.
அப்படி ஒண்ணு ரெண்டு தப்பி தவறி ஆய்வு செய்தாலும் கூட அதெல்லாம் ஆய்வு செய்யக்கூடாது, சாத்தான் வழிகெடுத்துருவான் அப்படின்னு சொல்லி அவங்கள மட்டம் தட்டி வச்சிருவாங்க, பயமுறுத்தி.
அதான் பயமுறுத்தி வச்சிருக்கிறாங்க. அதாவது சாத்தானுக்கு பயந்தே இவங்க பைபிளை ஆராய்ச்சி பண்றது கிடையாது, அப்படிதானே?
ஆமா, இவங்க இவங்களுடைய வேதத்தையும் இவங்களுடைய மதத்தையும் ஆய்வு செய்யறதில்லை.
ம்
ஆய்வு செய்யாம இஸ்லாத்துல பிழை இருக்கு, இஸ்லாத்துல பிழை இருக்குன்னு மக்களுக்கு சொல்லிட்டு வராங்க.
ம் ஆமா.
இது எப்படி இருக்குன்னா, இயேசு கிறிஸ்து ஒரு உவமை அழகா சொல்லியிருக்கிறார்.
ம்
உன்னுடைய கண்ணுல இருக்கக்கூடிய உத்தரத்தை உணராம உன்னுடைய சகோதரன் கண்ணில் இருக்கிற ஒரு சின்ன துரும்பை எடுத்து போட வந்திருக்கிறியன்னு திட்டுறார்.
ம் உத்தரவு நிச்சயமா அதான் உண்மை. விசுவாசிகளை சிந்திக்க விடாம கண்ணு கருத்துமா பாத்துக்கிறாங்க. இன்னைக்கும் பெரும்பாலான கிறிஸ்தவர்கள் குழப்பத்தோடும் சந்தேகத்தோடும் தான் கிறிஸ்தவத்தை பின்பற்றி கொண்டிருக்கிறார்கள். தற்போது இவர்களுடைய குழப்பங்களும் சந்தேகங்களும் அதிகரித்து இருக்கு. காரணம் யூடியூப் போன்ற வலைதளங்கள். யூடியூப் போன்ற வலைதளங்கள்ல ஒவ்வொரு போதகரும் மற்ற போதகர்களை குறை சொல்றதும் கேலி செய்வதும், அவர் சொல்றது சரியான போதனை கிடையாது, அவர் தவறாக வியாக்கியானம் பண்றார், நாங்கள் சொல்றதா சரியான போதனை, இப்படிதான் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரை திட்டியும் குறை சொல்லியும் பேசி வருகிறார்கள். ஆகவே இதை பார்க்கிற பாமர கிறிஸ்தவர்கள் இந்த போதகர் சொல்றது சரியா, இல்ல அந்த போதகர் சொல்றது சரியா, இல்ல இவருக்குள்ள இருக்கிறதா பரிசுத்தாவியா, இல்ல அவருக்குள்ள இருக்கிறது பரிசுத்தாவியா அப்படிங்கிற பயங்கரமான குழப்பத்துலதான் இருக்கிறாங்க.
நிச்சயமா இது போல குழப்பத்துல இருக்கக்கூடிய சில கிறிஸ்தவர்கள் நம்மிடத்துல தொடர்பு கொள்றாங்க. சில பேர் நேர்ல சந்திச்சு அவங்களுடைய குழப்பத்தையும் சந்தேகங்களையும் தீர்த்து கொள்றாங்க, தெளிவடைஞ்சு கொள்றாங்க. அதுல ஒரு சிலர் அவங்களுடைய மறுமை வாழ்க்கைக்காக இஸ்லாத்தையும் தழுவி கொள்றாங்க.
ஆமா,
அப்படி இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த மக்களை நம்ம ஏற்கனவே மேற்கோள் காட்டணுமே, இஸ்லாத்தை தரக்குறைவா பேசுறாங்கன்னு அந்த கிறிஸ்தவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, பணத்துக்காக இவங்க முஸ்லீம் மதத்துக்கு போயிட்டாங்க. ரெண்டாவது என்ன சொல்றாங்க அப்படின்னா, அதிகமா பெண்களை திருமணம் செய்து கொள்ளலாம், அதுக்காக தான் இவங்க முஸ்லீம் மதத்துக்கு போறாங்கன்னு தவறா பேசிட்டு வராங்க.
முஸ்லிம் மதம் என்று சொல்வதே தவறுதான்.
அதாவது அடிப்படையான விஷயங்களை தெரியாமல் இருப்பதே பல பிரச்சனைகளுக்கு காரணமாக இருக்கிறது. அதாவது முஸ்லீம் என்ற அரபு சொல்லுக்கு இறைவனுக்கு கீழ்ப்படிதல் அல்லது இறைவனுக்கு கட்டுப்படுதல் என்று பொருள். ஆபிரகாம் இறைவனுக்கு கீழ்ப்படிந்தார், அது அரபில் என்ன சொல்லுவோம்?
முஸ்லீம்னு சொல்லுவோம்.
மோசே இறைவனுக்கு கட்டுப்பட்டார் என்றால் அரபியில் என்ன சொல்லுவோம்?
முஸ்லீம்னு தான் சொல்லுவோம்.
எலியா இறைவனுக்கு கீழ்ப்படிந்தார் என்றால் அவரை நாம் என்ன சொல்லுவோம்?
முஸ்லீம்.
ஆக எல்லா தீர்க்கதரிசிகளும் இறைவனுக்கு கீழ்ப்படிந்தார்கள் என்பதை நம்ம அரபில் என்ன சொல்லுவோம்?
முஸ்லீம்னு தாங்க சொல்லுவோம்.
முஸ்லிம்கள் என்று சொல்லுகிறோம். ஆபிரகாமும் முஸ்லீம் தான், ஆபிரகாமுடைய மனைவிகள் சாராளும் முஸ்லீம் தான், ஆகாரும் முஸ்லீம் தான்.
முஸ்லீம் தான்.
ஆபிரகாமுடைய மகன்கள் இஸ்மவேலும் முஸ்லீம் தான், ஈசாக்கும் முஸ்லீம் தான்.
ஈசாக்கும் முஸ்லீம் தான்.
அதுபோல ஈசா என்ற இயேசு கர்த்தருக்கு கீழ்ப்படிந்தார் என்று தானே சொல்லப்படுகிறது.
ஆமா, சொல்லப்பட்டிருக்கே.
அப்படி என்றால் அரபியில் என்ன அர்த்தம்?
முஸ்லீம்.
முஸ்லீம். அப்ப இயேசு ஒரு இயேசு என்று நம்ம உரையாடுவதே தப்பு தானே.
முஸ்லீம். தவறுதான்,
ஏன்னா அது அவருடைய உண்மையான பேர் கிடையாது, கற்பனையான.
பெயரே இல்லை, கற்பனையான பெயர். அவருடைய பேரு மொழிக்கு மொழி மாறுபடுதுங்க. தமிழ்ல வழக்காட்டுல இயேசுன்னு இருக்கு, இங்கிலீஷ்ல ஜீசஸ்ன்னு சொல்றோம், கிரேக்கத்துல ஈசு. இயேசு பேசின அரமேய மொழியில ஈஷோ அப்படின்னு சொல்றாங்க, எபிரேய மொழியில யெகோஷுவா அப்படின்னு சொல்றாங்க. இப்படி மொழிக்கு மொழி அவருடைய பேர் மாறுபடுதுங்க. அதை நம்ம பட்டியல் போட்டோம்னா பட்டியல் நீளமா போகும், எல்லா மொழியிலையும் மாறுபட்டு இருக்கு.
போயிடும். ஆமா. ம்
அதனால தான் சொல்றோம் இயேசுன்றது ஒரு கற்பனையான பெயர் தான் அப்படின்ட்டு.
ம்
இப்படி மொழிக்கு மொழி மாறுபடக்கூடியது உண்மையான பெயரா இருக்குமா? யாருடைய பெயராவது மொழிக்கு மொழி மாறுபடுமா?
மாறாது மாறாது. பெயர்கள் எப்படி மாறும்?
ஒரு உதாரணம் சொல்லலாம்.
ம் ம்
கந்தசாமின்னு ஒரு பெயர் இருக்கு. அது மொழிக்கு மொழி மாற்றம் அடைஞ்சு கோவிந்தசாமின்னு வந்து நிக்குது.
ம் ம்
ஒவ்வொரு மொழியில ஒரு மாற்றம் அடைஞ்சு கடைசியில கோவிந்தசாமின்னு வந்து நிக்குதுன்னு வைங்க.
ம்
அந்த பேரை யாராவது ஏற்பாங்களா?
இல்ல, கந்தசாமி தான் ஏற்றுக்கொள்வாரா?
அதை சொல்லுங்க. முதல்ல கந்தசாமின்றவர் என் பேர் இப்படி மாறி இருக்குன்னா அவர் ஏத்துப்பாரா?
ம்
ஏற்க மாட்டார் தானே. அதனால தான் சொல்றோம் இயேசுன்ற பெயர், இயேசு உட்பட்டு வரக்கூடிய எல்லா பெயர்களும் கற்பனையான பெயர்கள் தான்.
நிச்சயமாக.
அப்ப எது உண்மையான பெயர்?
ஈசா.
ஈசா என்பதுதான் உண்மையான பெயர்.
இப்படி ஈசா என்ற பெயரையே மாற்றிதான் புதிய ஏற்பாடு நூலில் இயேசு என்று பெயரிட்டு எழுதியிருக்கிறார்கள். அது மாத்திரமல்ல, பல நம்பிக்கைகளை மாற்றி எழுதிதான் புதிய ஏற்பாடு நூலையே இவர்கள் தயாரித்து வைத்திருக்கிறார்கள். ஈசா என்ற இயேசுவுக்கும் கிறிஸ்தவத்திற்கும் எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது. அதாவது யூதர்களின் தனாக் என்ற பழைய ஏற்பாட்டு நூலுக்கும் கிறிஸ்தவர்களின் புதிய ஏற்பாட்டு நூலுக்கும் எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது. இதை நம்ம பேசும்போது பலருக்கு ஆச்சரியமாக இருக்கலாம். அதாவது நோயினால் பாதிக்கப்பட்ட ஒருவர் டாக்டரிடம் சென்றால் அந்த டாக்டர் முதல்ல என்னெல்லாம் கேள்வி கேட்பாருன்னா, இது உங்களுக்கு எப்படி வந்தது, உங்க பேரண்ட்ஸ் யாருக்காவது இருக்கா, மரபு வழி நோயா அப்படின்னு ரூட் காசை தான் அவரு தெரிந்து கொள்ள முயற்சிப்பார் இல்லையா?
அதாவது நோயுடைய மூலம் எதிலிருந்து வந்திருக்கு என்பதைத்தான் அவர்கள் அறிந்து கொள்ள முயற்சிப்பார்கள். மூல காரணம் எது என்பவைகளை எல்லாம் ஆய்வுகள் மூலம்தான் நாம் தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். ஸோ மேலோட்டமா பார்த்தா உண்மை எது பொய் எது என்பதை அறிந்து கொள்ள முடியாது. So in-depth research only reveal the truth, இல்லையா? Truth always triumphs.
ஆமா, உண்மைதான் எப்போதும் வெல்லும். சரியா சொன்னீங்க. அதாவது யூதர்களுடைய பழைய ஏற்பாடு என்ற நூலை, அவர்களுடைய தனாக் என்ற புத்தகத்தை நிழலாட்டம் என்ற பெயரில் தங்களுடைய புதிய கொள்கையில எப்படியெல்லாம் தயாரிச்சாங்க அப்படின்றத சொல்லி இனி வரக்கூடிய வீடியோக்களை தொடர்ந்து நம்ம பார்க்கலாம்.
ஆமா, நிச்சயமா.
மேலோட்டமா பார்த்தா யூதர்களுடைய தனாக் என்ற பழைய ஏற்பாட்டிற்கும் கிறிஸ்தவர்களுடைய புதிய ஏற்பாட்டிற்கும் தொடர்பு இருப்பது போல தெரியும்.
ஆமா, அதாவது யூதர்களின் பழைய ஏற்பாடு நூலின் தொடர்ச்சி தான் புதிய ஏற்பாடு என்பதை போல அழகாக கட்டமைத்து எழுதியிருக்கிறார்கள். ஆனா ஆழமாக ஆய்வு செய்து பார்த்தால்தான் பைபிளில் உள்ள பழைய ஏற்பாடும் புதிய ஏற்பாடும் இருவேறு துருவங்கள் என்பதை புரிந்து கொள்ள முடியும்.
நம்ம பேசக்கூடிய இந்த நிகழ்ச்சி தொடர்ச்சியா வரணுன்றதுதான் நம்மளுடைய ஆவல்.
ஆமா,
அப்படி வந்தாதான் உண்மையை தேடக்கூடிய பல மக்களுக்கு அது பயனுள்ளதா இருக்கும்.
உண்மை, நிச்சயமாக.
ஆனா இந்த யூடியூப் சேனலை தடுக்கிறதுக்கு ஒரு சில கிறிஸ்தவ கூட்டம் செயல்படுறாங்க.
ஆமா,
இதை எப்படியாவது முடக்கணும்னு அவங்க எந்த எக்ஸ்ட்ரீமுக்கும் போவாங்க.
நிச்சயமாக எந்த எக்ஸ்ட்ரீமுக்கும் போவார்கள். எனது ஆய்வுகளை புத்தகமாக வெளியிட்டேன். அதற்கு அவர்களால் பதில் சொல்ல முடியவில்லை. பதில் இல்லாதவர்கள் கையில் எடுக்கும் ஆயுதம்தான் அவதூறுகள், இது போன்ற கீழ்த்தரமான செயல்கள். சுமார் 4 வருஷத்துக்கு முன்பாக ஒரு ஆபாசமான ஒரு பெண் புகைப்படத்தை போட்டு விபச்சாரத்துக்கு அழைப்பது போல அதுல பதிவுகளை பதிவிட்டு அது கீழே என்னுடைய போன் நம்பரை போட்டு வலைதளங்கள்ல பரப்பினார்கள். இந்த கிறிஸ்துவுக்குள் புது சிருஷ்டிகளாக இருக்கிறோம்னு சொல்றாங்க இல்லையா, அந்த கிறிஸ்தவர்கள். இவர்கள் எல்லாம் யார் அப்படின்னா, இவர்கள் எல்லாம் மதத்தை வைத்து பிழைப்பு நடத்தக்கூடிய மத வியாபாரிகள். பரிசுத்தாவி தனக்குள் இருக்கிறது என்ற நம்பிக்கை உடையவர்கள் செய்யக்கூடிய செயலா இது? இதைத்தான் அவர்கள் நம்புகிற பரிசுத்த ஆவி அவர்களுக்குள்ளிருந்து ஏவுகிறதா அல்லது போதிக்கிறதா? பரிசுத்த ஆவினாலே இயேசுவை போல மாறுகிறோம் என்று சொல்லுகிறவருடைய செயல்கள் இப்படித்தான் இருக்குமோ? இதற்கு துணை போகக்கூடிய மற்ற கிறிஸ்தவர்களும் இதை சிந்தித்து பார்க்க வேண்டும்.
துணை போகக்கூடிய கிறிஸ்தவர்கள் எப்படிங்க சிந்திப்பாங்க? துணை போகக்கூடிய கிறிஸ்தவர்கள் சிந்திக்க மாட்டாங்க. ஆனா உண்மையை தேடக்கூடிய கிறிஸ்தவர்கள் நிச்சயமா சிந்திப்பாங்க. இவர்கள் எல்லாம் மத வியாபாரிகள் என்று அடையாளம் கண்டு கொள்வாங்க.
நிச்சயமாக.
நம்ம பைபிளை குறித்து பேசக்கூடிய இந்த உண்மையான செய்திகள் பாமர மக்கள்கிட்ட போய் சேரக்கூடாது அப்படின்றதுக்காக இந்த கூட்டம் பல விதமான சூழ்ச்சிகளை செய்வாங்க.
நிச்சயமாக.
அப்படி ஒருவேளை இந்த சேனல் தடைப்பட்டுச்சு அப்படின்னா, இந்த சேனல் ஹேக் செஞ்சிட்டாங்க அப்படின்னா, எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பரை நாங்கள் உங்களுக்கு தரோம், அதை தொடர்பு கொள்ளுங்க. வேற லிங்க் உங்களுக்கு நாங்கள் கொடுக்குறோம். பைபிளை குறித்து நம்ம பேசக்கூடிய இந்த உண்மையான சத்தியங்களுக்கு அவர்களிடத்துல பதில் இல்லை.
ஆமா
ஆகையினால அவங்க என்ன செய்வாங்கன்னா, நம்மளை குறித்து தனிநபர் தாக்குதல் செய்வாங்க. அப்படி தனிநபர் தாக்குதல் செய்து நம்மளை பரிகாசம் செய்து அவங்களுடைய இயலாமையை போக்கிக் கொள்வாங்க.
ஆமா
இப்படித்தான் பரிகாசம் செய்வாங்க அப்படின்னு சொல்லி இறுதி வேதமும் நமக்கு சொல்லி கொடுக்குது.
ஆமா, மிக சரியாக சொன்னீர்கள். ஈசா என்ற இயேசு ஒரு முஸ்லீம் என்பதையும் பைபிள் பழைய ஏற்பாடு நூலுக்கும் புதிய ஏற்பாட்டு நூலுக்கும் எந்த விதமான சம்பந்தம் இல்லை என்பதை அடுத்தடுத்த வீடியோக்களில் மிக தெளிவாக விளக்கமாக பேசலாம். கர்த்தருக்கு சித்தமானால்.
தொடர்ந்து எங்கள் வீடியோக்களை பார்க்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.
கர்த்தர் உங்களை நேரான பாதையில் வழி நடத்துவாராக. ஆமீன்.
ஆமீன்.